PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் எரவாவூர் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் எழுபத்தைந்து சென்ட் நிலம் உள்ளது. எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா முக்கால் ஏக்கர் பார்த்திங்கன்னா தரிசு நிலம் உள்ளது. நிலத்தில் இபி ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது, கிணறு உள்ளது. நிலம் தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம், சுற்றி விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.